السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم بعد أعوذ بالله من الشيطان الرجيم ببلد بسم الله الرحمن الرحيم، فأقيموا الصلاة وآتوا الزكاة. صدق الله العليم. وقال أيضا قال نبينا صلى الله عليه وسلم اليد العليا خير من اليد السفلى. صدق رسول الله صلى الله عليه وسلم. الحمد لله. புகழும் புகழ்ச்சியும் ஜக்காத் என்ற கடமையை இஸ்லாத்தின் நான்காவது கடமையாக்கிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய சலாத்தும் சலாமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம்பெருமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்திய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், அக்குதாபுகள், குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று நின்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய சமுதாயம் ஒரு கடமையை மிகவும் மறுக்கின்றது. ஒரு எதிர்ப்பு தெரிவித்து இந்த கடமையை கொடுப்பதற்கு மிகவும் மறுக்கக்கூடிய சமுதாயமாக என்ற ஒரு சமுதாயம் இருக்கின்றது. அது என்ன கடமை என்று சொன்னால் அதுதான் ஜக்காத். இன்று ஒரு பணக்காரன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனிடத்தில் ஒரு ஃபக்கீரோ ஒரு மிஸ்கீனோ ஒருவன் போய் அவனிடத்தில் அந்த ஜக்காத்தையோ அல்லது அந்த ஒரு சதக்காவை கேட்கின்றான். ஆனால் அந்த ஜக்காத்துக்கும் அந்த சதக்காவுக்கும் உள்ள அவன் அந்த வித்தியாசம் என்பது அந்த பணக்காரனிடத்தில் தெரியவில்லை. ஏன் என்று சொன்னால் சதக்கா என்பது அந்த ஒரு யாசிப்பின் கீழ் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கணக்கு. ஜக்காத் என்பது இவனே போய் அந்த கடமையை நிறைவேற்றணும் என்ற அச்சத்தில் போய் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தொகை தான் ஜக்காத். ஏனென்று சொன்னால் ஜக்காத் என்பது இந்த இஸ்லாத்தின் நான்காவது கடமையாக இருக்கின்றது. ஜக்காத் என்பது இந்த இஸ்லாம் மதத்திற்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு தனி சிறப்பும் மேலும் ஒரு தனி கடமையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் மற்ற மதத்தில் கூட சதக்கா இருக்கின்றது, வணக்க வழிபாடுகள் இருக்கின்றது, ஒரு அமைப்பின் கீழ் அந்த சமுதாயம்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த ஒரு மதத்திலும் ஜக்காத் என்ற அந்த ஒரு கடமை என்பது எந்த ஒரு மதத்திலும் இல்லை. முஃமின்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான், முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். அது எப்படிப்பட்ட முஃமின்கள் என்று சொன்னால் ஃபகீமு ஸலாத் வஆத்து ஸகாத் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான்.
யாரென்றால் எவன் ஒருவன் தொழுகையை நிலைநாட்டி சரியான முறையில் ஜக்காத்தை கொடுக்கின்றானோ அவன் வெற்றியடைந்து விட்டதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான் என்றால், நாம் ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் ஒரு பொழுதும் ஒரு முஸ்லீமாக நாம் வெற்றி அடைய மாட்டோம் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தாலா குர்ஆனில் ஃபகீமு ஸலாத் வ ஆத்து ஜகாத் என்பதாக 13 இடங்களில் அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தாலா கூறுகின்றான் ஃபகீமு ஸலாத் வ ஆத்து ஜகாத் என்ற வார்த்தையில் தொழுகையையும் அந்த ஜக்காத் என்ற வார்த்தையும் இரண்டிற்கும் மத்தியில் ஒரு பிரிவினை இல்லாமல் அல்லாஹ் தாலா ஏன் 13 இடத்தில் கூற வேண்டும் என்று சொன்னால், ஜக்காத்தும் சலாத்தும் இரண்டும் ஒரே கடமையை போன்று அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கும். அன்றைய முஸ்லீம்கள் ரசூலுல்லாவின் காலத்திற்கு பின்பு ஜக்காத்தை கொடுப்பதற்கு ஒரு மிகவும் எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் அந்த ஜக்காத்தை கொடுக்க மறுக்கின்றார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் வருகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், நான் இந்த ஜக்காத்தை கொடுக்க மறுக்கும் அந்த சமுதாயத்திற்கு நான் கண்டிப்பாக போர் புரிவேன் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இருக்கின்றான் என்று சொன்னால் மட்டும்தான் அவனிடத்தில் நாம் போர் புரிய வேண்டும். ஆனால் அப்படி அவன் சொல்லவில்லை என்று சொன்னால் அவனிடத்தில் நாம் போர் புரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் ஜக்காத் என்பது ஒரு கடமைதான். அந்த கடமையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அவனுக்கு தண்டனை மட்டும்தான் நான் கொடுக்க வேண்டும். அதுவும் அல்லாஹ் தஆலா அவனுக்கு அந்த தண்டனையை கொடுப்பான் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், ஏன் இதற்கு இவ்வளவு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்று சொன்னால், எவன் ஒரு அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொல்வார்கள், எவன் ஒருவன் தொழுகையையும் ஜக்காத்தையும் பிரித்து பார்க்கிறானோ அவனிடத்தில் நான் கட்டாயமாக நான் போர் புரிவேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள். ஏனென்று சொன்னால் அவ்வளோ ஒரு முக்கியமான அந்த ஜக்காத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களுக்கு பின்னால் வந்த 4 கலீஃபாக்களும் சரி, அதற்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஜக்காத் கொடுக்காதவனின் நிலை மறுமையில் எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், அவன் எழுப்பப்படுவான். எந்த நிலை என்று சொன்னால், அவனிடத்தில் ஒரு தோல் சதை துண்டு இல்லாமல் அவன் எழுப்பப்படுவான். இப்பொழுது ஒருவனிடத்தில் ஒரு சீரோ அல்லது ஒரு சதையோ விழுந்து விட்டது என்று சொன்னால் அதை பார்த்து நாம் அருவருப்பாக அவனை விட்டு நாம் விலகி செல்வோம். ஆனால் அவனிடத்தில் அன்றைய நிலையில் ஒரு சதை துண்டு இல்லாமல் அவன் எலும்பாக அவன் எழுப்பப்படுவான் என்று சொன்னால், அந்த ஜக்காத் கொடுக்காத நிலை மறுமையில் எவ்வாறு இருக்கும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பான மாணவர்களே. அது மட்டுமல்ல, இந்த ஜக்காத்தின் அளவு என்று ஒருவனிடத்தில் தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் ஜக்காத்து ஜக்காத்தை பற்றி இந்த இமாம்கள் நிறைய இடங்களில் பணக்காரன் மட்டும்தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லிவிட்டு அந்த அளவை குறிப்பிடுவதில்லை. அதனால் ஒரு பணக்காரன் நினைத்து கொண்டிருக்கிறான், ஓரளவு அவனுக்கு பணம் இருக்குது, ஜக்காத் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு தகுதியெல்லாம் இருக்குது. ஆனால் அவன் என்ன நினைக்கிறானா, நான் இன்னும் பணக்காரன் ஆகலை, அப்புறம் எப்படி நான் இன்னும் ஜக்காத்து கொடுக்க முடியும் அவன் நினச்சி அந்த ஜக்காத்தை கொடுக்காம விட்டுறான். ஒரு நேரத்தில் தங்கத்தில் 87 கிராம் தங்கம் இருந்தது என்று சொன்னால் அவன் மீது ஜக்காத் என்பது கடமையாகும். மேலும் ஒரு நேரத்தில் வெள்ளி என்பது 612 கிராம் இருந்தால் அவனிடத்தில் அந்த ஜக்காத் என்பது கடமையாகும். இன்றைய சமுதாயம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு நேரத்தில் 87 கிராம் தங்கம் சேர்ந்துச்சுன்னா மனைவி என்ன சொல்கிறான்னா, அங்கே நீங்கள் போய் தங்கத்தை போய் விற்று ஏதாச்சும் ஒரு நிலத்தை வாங்கி போட்டுருங்க, இல்லாட்டி ஜக்காத்து வந்து நம்ம மேலே கடமையாயிரும், நம்ம ஜக்காத்து கொடுத்தா நம்ம வந்து ஏழை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜக்காத்தை வச்சு ஒரு நிலமோ அல்லது ஏதோ ஒரு பணம் அல்லது இந்த கால்நடைகள் இப்படி ஏதாச்சும் ஒன்று வாங்கிடுறாங்க. ஆனால் ஜக்காத் என்பது தங்கம் வெள்ளி மீது மட்டும் கடமை அல்ல. ஒரு நேரத்தில் பணம் என்பது அந்த ஜக்காத்துடைய அளவை எட்டினால் அந்த பணத்திற்கு நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும். ஒருவன் அந்த நிலத்தை அந்த காசை கொண்டு அந்த நிலத்தில் விவசாயம் செய்தால் அந்த விவசாயத்திற்கும் அவன் ஜக்காத் கொடுக்க வேண்டும். அவன் அந்த ஜக்காத்துடைய அந்த அளவை கொண்டு ஒரு கால்நடையை வாங்கினால் அந்த கால்நடைகளுக்கும் அவன் ஜக்காத் கொடுக்க வேண்டும். இன்றைய சமுதாயம் யார் யாருக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பது தெரியவில்லை. ஒரு கணவன் என்ன செய்யறான்னா தன்னுடைய மனைவிக்கு ஜக்காத் கொடுக்குறான், ஒரு மனைவி என்ன சொன்னான்னா தன்னுடைய கணவனுக்கு ஜக்காத் கொடுக்குறான். ஆனால் அவ்வாறல்ல, மனைவிக்கு நம்ம காசு தருவது என்பது நம்ம மீது ஒரு கட்டாயம். இன்றைய சமுதாயம் யார் யாருக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஃபக்கீர்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் தங்குவதற்கு வீடும் அல்ல, அவர்களுக்கு யாரும் உதவி புரிவதற்கு சொந்தம் இல்லை. அவர்களிடத்தில் நாம் முதலாவது ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இரண்டாவது மிஸ்கீன்கள், அதாவது அவர்களிடத்தில் ஜக்காத் கொடுப்பதளவுக்கு அவர்களிடத்தில் பணம் இருக்காது, ஆனால் அவங்களுக்கு வீடு இருக்கும், அவர்களுக்கு நிறையா பிரச்சனைகளும் அல்லது கடனோ இருக்கும். அப்படிப்பட்டவர்களிடத்தில் நாம் ஜக்காத்தை கொடுத்தால் பின்வரும் காலையில் இன்ஷா அல்லாஹ் அவர்களும் ஜக்காத் கொடுக்க வேண்டிய அளவுக்கு நிலைக்கு அவர்கள் வருவார்கள். மூன்றாவதாக ஆமிலுன், அதாவது ஜக்காத்தை வசூலிப்பவர்களிடத்தில் நாம் அந்த ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த ஜக்காத்தை வசூலித்து யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நன்கறிந்து அவர்கள் கொடுத்து விடுவார்கள். ஐந்தாவது முஅல்லஃபத்துல் குலூப் என்று சொல்லக்கூடிய புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஏனென்று சொன்னால் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அவர்கள் சொந்தத்தை விட்டு, அவருடைய வீட்டை விட்டு, அவருடைய உறவை விட்டு அவர்கள் வந்திருப்பார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் எதை நம்பி வருவார்கள் என்று சொன்னால், இஸ்லாம் என்ற மார்க்கத்தில் ஜக்காத் என்ற ஒரு பன்மை இருக்கின்றது, அதை கொண்டு நாம் ஒரு செல்வத்தில் நன்றாக நாமும் ஒரு செல்வந்தராக நாமும் பின் வரக்கூடிய காலத்தில் ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய அந்த நிலைக்கு நாமும் வருவோம் என்று நினைத்து அவர்கள் வருகிறார்கள். ஆனால் இன்றைய சமுதாயம், முஸ்லீம் சமுதாயம் என்ன செய்கிறது என்று சொன்னால், அந்த ஜக்காத்தை கொடுத்து மறுத்து அவர்களே திருப்பி காஃபிராக ஆக்கிவிடுகிறது. அப்படிப்பட்ட அந்த நிலையை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாப்பானாங்க.
ஐந்தாவதாக ரிகாப், அதாவது அடிமைகளை விடுதலை செய்வதற்காக இந்த ஜக்காத்துடைய பணத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆறாவது காரிம், அதாவது கடனில் மூழ்கி இருப்பவர்களுக்கு நாம் ஜக்காத்தை கொடுத்து அவர்கள் அந்த கடனை அடைத்து அவர்களும் ஜக்காத் கொடுக்கின்ற நிலைக்கு நாம் அவர்களை திருப்ப வேண்டும். ஏழாவது ஃபி சபீலில்லா, அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிகின்றவர்கள் அல்லது அல்லாஹ்வுடைய கல்வியை தேடி செல்கிறவர்களுக்கு நாம் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்கிறார் என்று சொன்னால் அந்த போர் புரியும் அந்த நன்மை என்பது நம்மளுக்கும் கிடைக்கும். அதுவே நம் அல்லாஹ்வின் பாதையில் கல்வியை தேடி போனார்கள் என்று சொன்னால் அவர்கள் தொழுகின்ற தொழுகை, ஓதுகின்ற குர்ஆன் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களுடைய அந்த நன்மைகளும் நம்மளுக்கு வந்து சேர்ந்தும். கடைசியாக இப்னு சபீல், வழிபோக்கர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். அன்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பைத்துல் மால் என்ற ஒரு ஜக்காத்திற்கென தனி இடமே ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய சமுதாயம் என்பது ஜக்காத்தே கொடுக்க மாட்டேங்குது, அதுக்கு எங்கப்பா தனி இடத்த இருக்க, நீங்கள் ஒரு போப்பா அப்படின்ட்டு போயிடுறாங்க. இன்றைய சமுதாயத்தில் 3 நபர்கள் கேள்வியின்றி சொர்க்கத்தில் நரகத்தில் நுழைவார்கள் என்பதாக ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம். அதில் குறிப்பாக ஜக்காத்தை யார் கொடுக்கவில்லையோ அவர்கள்தான் அந்த நரகத்தில் கேள்வியின்றி, அல்லாஹ் தஆலா அவர்களிடத்தில் கேள்வியை கூட கேட்க மாட்டான், நீங்கள் இவர்களை நரகத்திற்கு அழைத்து செல்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிடுவான். இதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில், யா ரசூலுல்லாஹ் எனக்கு துவா செய்யுங்கள் என்பதாக சொல்வார்கள். ஏனென்றால் அந்த சஹாபியுடைய வீட்டில் வறுமை என்பது ரொம்ப அதிகமாகிவிடும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருடைய வீட்டில் ஒரே ஒரு ஆடை தான் இருக்கும். அதாவது தன்னுடைய மனைவி தொழுது முடித்த பின்னு அந்த ஆடையை வாங்கி தன் கணவன் போட்டுக்கொள்வான். அந்த கணவன் தொழுது முடித்த பின்னு தன்னுடைய மனைவி அந்த ஆடையை போட்டுக்கொள்வான். அந்த அளவுக்கு அவர்களுடைய வீட்டில் வறுமை இருக்கும். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்த பின்பு அந்த வறுமையெல்லாம் நீங்கி அவர்கள் ஒரு பெரிய செல்வந்தர்களாக ஆகிவிடுவார்கள். பின்பு அந்த செல்வத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களிடத்தில் ஒரு சஹாபி தோழர்களை அனுப்புவார்கள். ஆனால் அந்த சஹாபி என்று நான் வந்து நாளை கொடுத்துட்றேன், சரி நான் அவரும் மதியம் கொடுத்துட்றேன், அப்படியே அடுத்த நாள் ஓட்டிக்கிட்டே இருப்பார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த ஜக்காத்தை நீங்கள் அவர்களிடத்திலிருந்து ஒரு பொழுதும் வாங்காதீர்கள் என்பதாக சொல்லிவிடுவார்கள். அது ரசூலுல்லாஹி காலத்தில், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மட்டும் அந்த ஜக்காத் வாங்கப்படலை. பின்னர் அவர் எவ்வளவு காலம் ஹயாத்தாக இருந்தாரோ அவருடைய காலத்தில் ஃபுல்லாக அந்த ஜக்காத் என்பது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் இன்று ஒருவன் ஜக்காத்தை திருப்பி வேணாம் என்று சொன்னால் அவன் ஐயோ நல்லாதுப்பா, நான் ஜக்காத்தை கொடுத்தாலும் நம்மள்கிட்ட வேணான்ட்டாங்க, சரி நம்ம போயிடுவோன்னு போயிடுறாங்க. இனி வருங்காலங்களில் ஒழுங்கான முறையில் ஜக்காத்தை கொடுத்து அதை தாமதப்படுத்தாமல் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தாருள்வானாக. வாஹி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.